நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் சிறுநீரகத்தில் இருக்க உப்பை கரைக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக மிளகு, வெத்தலை, பூலான் இலை, அருகம்புல், இளநீர், சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
சிறுநீரகத்தில் உப்பு ஏன் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம உடம்பு சூடு, நம்ம சாப்பிட்ற தண்ணியில் சுத்தமில்லாத தண்ணியை குடித்தோம்னாக்கா அது மூலியமாகவும் ரத்தத்துலேருந்து உப்பு பிரிஞ்சு சிறுநீரகத்தில் படிஞ்சிருச்சுனாக்கா அது சிறுநீரை கழிக்க முடியாது. நீங்கள் படம் பிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த படிஞ்சு இருக்கிற அழுக்குகள், உப்பு இதெல்லாம் தங்கி இருக்கிறது தெரியும். சிறுநீர் கழிக்கும்போது நீங்கள் ஒரு துணியில் சிறுநீர் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா திப்பி திப்பியாக திரள் திரளாக மணல் மணலாக வெளியாகும். சில பேருக்கு சொட்டு சொட்டாக வெளியே போயிட்டுருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தூக்கம் வராது, உடம்பு முழுக்க வீங்கிட்டே வரும், கால் கை எல்லாமே வீங்கிரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான். உணவில் நஞ்சு கலந்து இருந்துச்சுனாக்கா அந்த போட்ட ரசாயன உரங்கள், ஒரே வீட்டில் எல்லாரும் சாப்பிடுவோம், ஒருத்தருக்கு மட்டும் அந்த செரிக்கும் தன்மை இல்லாமல் ரத்த குறவடி ஆகிறப்போ சூட்டு உடம்புக்காரங்களுக்கு சீக்கிரமாகவே ரத்தத்திலேருந்து பிரிஞ்சு உப்பு படிஞ்சிரும். சிறுநீரகத்தில் உப்பு படிகிறத குறைக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சிறுநீரக உப்பை கரைக்கிறதுல ரொம்பவும் முக்கிய பங்கு வகிக்கிறது பூலான் இலை, பூலான் குச்சி. இது மைப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். லிப்டிக்ஸ் எல்லாம் எடுத்து போடுவாங்க. கருப்பு கலரில் பழம் இருக்கும். மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இதை எடுத்து நிழல் காய்ச்சல் போட்டும் வச்சுக்கலாம். பச்சையாக கிடைக்கிறப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம். பூலான் இலை கொஞ்சமாக எடுத்து இது கூட கூட்டு மருந்தாக நாம் அரைச்சி எடுத்துடலாம். இப்போது பூலான் இலை கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். ஒரு 20 கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். அருகம்புல் ஒரு 5 கிராம், வெற்றிலை 1, மிளகு 7 மிளகு, சீரகம் 1/4 ஸ்பூன். இந்த கலவையை இதெல்லாம் நல்லா அரைச்சி பூலான் இலை, அருகம்புல், வெற்றிலை, மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சி எடுத்த விழுது. இப்போ இது கூட இளநீர் கலந்துடலாம். இதை நல்லா வடிகட்டிடலாம்.
இது அப்படியே தினமும் குடிச்சிட்டே வரணும். ஒரு 50 மில்லி அளவுக்கு இருந்தால் போதும். மூலிகை எல்லாம் சேர்ந்த கலவை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். நிறையாலாம் போட்டு குடிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. பச்சை வகை மருந்தாக இருக்கிறதுனால அளவு முறைகளை நீங்கள் சரியாக செஞ்சு குடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா சிறுநீரகத்தில் இருக்கிற உப்பு கரைஞ்சு போகிறத ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிறுநீர் கழிக்கிறப்ப பார்க்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வெள்ளையாக நர நரன்ற அந்த திப்பி மாதிரி போகிறது சிறுநீரகத்தில் இல்லாமல் இருக்கிறப்போ போய் படம் பிடிச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறுநீரகத்தில் உப்பு கரைஞ்சிருக்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியும்.
சிறுநீரகத்தில் இருக்க உப்பு கரையிறதுக்கு மிளகு, வெத்தலை, பூலான் இலை, அருகம்புல், இளநீர், சீரகம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தை வந்து அப்படியே குடித்தா போதும். காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை, 2 நேரம் குடிக்கலாம், தவறே கிடையாது. ஏன்னா அதிகமாக தண்ணி குடிக்கக்கூடாதுன்றவாங்க சிறுநீரகத்தில் உப்பு படிஞ்சிருந்தால். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்க முடியா இருக்கும். இது கொஞ்சமாக தான் இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 2 வேளை தினமும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஒரு வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு இருக்கிறது கரைய ஆரம்பிச்சிடும். இந்த உப்பு கரையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.